சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலானது அமெரிக்காவிற்கு ஆதரவாக பல்லாயிரக்கணக்கான படைகளை அனுப்பியிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேல் அமெரிக்காவிற்கு எதிராக ஈரானானது மிகப்பெரிய சதித்திட்டத்தை தீட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும் என்று இங்கிலாந்து அழைப்பு விடுத்திருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலானது இன்னும் வேதனை தருகின்ற தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி ஹவுதிகள் எச்சரித்திருக்கிறார்கள். இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது இஸ்ரேல் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினரிடையே மோதல் போக்கு என்பது அதிகரித்திருக்கிறது. இஸ்ரேலின் பேஜர் தாக்குதல், வோக்கி டோக்கி தாக்குதலை தொடர்ந்து இரு நாடுகளும் தற்போது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இதற்கு முன்பு ஏவுகணை தாக்குதல் மட்டுமே அவ்வப்போது நடந்து வருகின்ற நிலையில் தற்போது இஸ்ரேலானது தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஹிஸ்புல்லாவுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. இது மத்திய கிழக்கில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்நிலையில் தான் மத்திய கிழக்கில் அமெரிக்கா தன்னுடைய போர் வீரர்களினுடைய எண்ணிக்கை மற்றும் போர் விமானங்கள், போர்க்கப்பல்களினுடைய எண்ணிக்கையை அதிகரித்திருக்கிறது. பொதுவாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்க படைகளைச் சேர்ந்த முப்பத்தி நான்காயிரம் படை வீரர்கள் இருப்பார்கள். ஆனா காசா மீதான போர் நடவடிக்கையை தொடர்ந்து மத்திய கிழக்கில் அமெரிக்க படை வீரர்களினுடைய எண்ணிக்கை நாற்பதாயிரமாக அதிகரிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற பதற்றமான சூழ்நிலை காரணமாக இந்த வீரர்களினுடைய எண்ணிக்கை ஐம்பதாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது தவிர பன்னிரண்டு போர்க்கப்பல்கள், அதிகபட்சமாக ஆறு போர் விமானங்களை மத்திய கிழக்கில் அமெரிக்கா நிலைநிறுத்தி இருப்பதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். போர்க்கப்பல்களை பொறுத்தவரைக்குமே மத்திய கிழக்கு தரைக்கடல் முதல் ஓமன் வளைகுடா வரை நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. யு எஸ் எஸ் ஆபிரகாம் லிங்கன் என்கின்ற பலம் வாய்ந்த மூன்று போர்க்கப்பல் ஓமன் வளைகுடாவில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. செங்கடலில் இரண்டு கப்பல்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. கிழக்கு மத்திய தரைக்கடலில் ஆறு அமெரிக்க போர்க்கப்பல்கள் இருக்கின்றன. இதில் விமானம் தாங்கும் போர்க்கப்பல்களும் நவீன தொழில்நுட்பங்கள் கொண்ட போர்க்கப்பல்களும் அடங்கும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல போர் விமானங்களும் நாசகார வேலைகளுக்கென்றே தயாரிக்கப்பட்டவையாக இருக்கின்றது. மின்னல் வேகத்தில் எதிரி நாடுகளுக்குள் புகுந்து அட்டகாசம் செய்கின்ற வகையில் இந்த விமானங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த விமானங்களினுடைய இருப்பிடம் பற்றி அமெரிக்கா தகவலை வெளியிட மறுத்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய இந்த செயலுக்கு பின்னணியில் இஸ்ரேலை பாதுகாப்பதுதான் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. அமெரிக்கா தொடர்ந்துமே இஸ்ரேலை ஆதரித்து வருகிறது. இதனால் இஸ்ரேலுக்கு ஏதேனும் பிரச்சனை ஒன்று ஏற்படுமாக இருந்தால் அதனை சமாளிப்பதற்கு அமெரிக்கா உதவ முழுவீச்சில் தயாராகி இருக்கிறது. மேலுமே காசாவை தொடர்ந்து இஸ்ரேல் லெபனானுடன் போரை தொடங்கும் பட்சத்தில் இஸ்லாமிய நாடுகள் வேடிக்கை பார்க்காது, இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கும். குறிப்பாக ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற ஆயுத குழுக்கள், ஈரானினுடைய ஆதரவு பெற்ற ஹவுதி குழுவினர் ஏற்கனவே இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி வருகிறார்கள்.
இந்நிலையில் தான் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகளை ஒருங்கிணைக்கின்ற பணியில் தற்போது ஈரான் தீவிரமாக இருக்கிறது. அமெரிக்காவுக்கு எதிராகவும் ஸ்கெட்ச் போடும் பணியை தொடங்கி இருக்கிறது ஈரான். ஈரான் நாட்டினுடைய தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி இஸ்ரேலை கடுமையாக கண்டித்திருக்கிறார். அதோடு இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் நேற்று இஸ்லாமிய நாடுகளை சேர்ந்த தூதர்கள் குழுவை அவர் சந்தித்திருக்கிறார். அப்போது இஸ்ரேல் காசா போர், இஸ்ரேலினுடைய தொடர் தாக்குதல் பற்றியும் அவர் இஸ்லாமிய நாடுகளினுடைய தூதர்கள் குழுவுடன் முக்கிய ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனை சந்திப்பின் போது அயதுல்லா அலி ஹமேனி காசாவினுடைய மேற்கு கரை, லெபனான், சிரியாவில் வெவ்வேறு வடிவங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலானது வெட்கப்பட வேண்டும். இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் என்பது போரிடுபவர்களை நோக்கி மட்டும் நடத்தப்படவில்லை. சிறிய குழந்தைகள், சாதாரண மனிதர்களையும் டார்கெட் செய்து இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்துகிறது. பாலஸ்தீனத்தில் போராளிகளை தாக்க முடியாததால் இஸ்ரேலானது குழந்தைகள், பொதுமக்களை தாக்குகிறது. மருத்துவமனை, பள்ளிகள் மீது தாக்குதல் நடத்துகிறது. இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலை அடக்க இஸ்லாமிய நாடுகள் அனைத்துமே ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் ஓரணியில் திரள வேண்டும். இஸ்ரேலுடனான பொருளாதார ரீதியான உறவுகள் அனைத்துமே இஸ்லாமிய நாடுகள் கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலுமே பாலஸ்தீனத்தில் இஸ்லாமிய மக்களினுடைய இதயத்தில் இருக்கின்ற இஸ்ரேல் என்கின்ற புற்றுநோய் கட்டியை நாங்கள் மொத்தமாக அகற்ற வேண்டும். அப்போதுதான் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்காவினுடைய ஆதிக்கம், அதன் தலையீட்டிலிருந்து நாங்கள் முழுவதுமாக விடுதலை பெற முடியும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். தற்போது இஸ்ரேலும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்தவர்களை தாக்கி வருகின்ற நிலையில் பல படை தளபதிகள் கொல்லப்பட்டு வருகிறார்கள். அதாவது ஹிஸ்புல்லாவினுடைய படை தளபதிகள் கொல்லப்பட்டு வருகிறார்கள். இது தவிர ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியே மொசாட் அமைப்பின் சதிச்செயலால் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து கொல்லப்பட்டார். இது ஈரானை கொந்தளிக்க செய்தது. அதுவும் ஈரானுக்குள் நுழைந்தே ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியவை கொன்றதை ஈரானால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் இஸ்ரேலை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் நிச்சயமாக பழி தீர்ப்போம் எனவும் ஈரான் அறிவித்து தொடர்ந்துமே இஸ்லாமிய நாடுகளை ஒருங்கிணைக்கின்ற பணிகளை தற்போது மேற்கொண்டு வருகிறது. இந்த வகையில் இஸ்லாமிய நாடுகளின் தூதர்களுடன் ஈரானினுடைய அயதுல்லா அலி ஹமேனி ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய இங்கிலாந்து அழைப்பு விடுத்திருக்கிறது. இஸ்ரேலுக்கும் லெபனானினுடைய ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே போரானது விரிவடைந்து வருகின்ற நிலையிலேயே உடனடியான போர் நிறுத்தத்திற்கு இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாம்மி அழைப்பு விடுத்திருக்கிறார். அனைத்து தரப்பினருக்கும் எங்களினுடைய செய்தி தெளிவாக இருக்கிறது. இஸ்ரேலியர்களும் லெபனான் குடிமக்களுமே தங்கள் வீடுகளுக்கு திரும்பி அமைதியுடனும் பாதுகாப்புடனும் வாழ்வதற்கு அரசியல் தீர்வை பெறுவதற்கும் இரு நாட்டிலிருந்தும் உடனடியான போர் நிறுத்தம் தேவை அப்படின்னு சொல்லி லாம்மி வலியுறுத்தியிருக்கிறார். மறுபுறம் இஸ்ரேல் இன்னமுமே வேதனை தருகின்ற தாக்குதல்களை எதிர்கொள்ளும் என்று ஹவுத்திக்கள் அறிவித்திருக்கிறார்கள். பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலை குறிவைக்க ஹவுத்திக்கள் முன்பு பயன்படுத்திய ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் வெடிபொருட்கள் நிறைந்த ட்ரோன்கள் உட்பட மேலும் பல ஏவுகணைகளை ஏவுவதற்கு குழு தயாராக இருப்பதாக ஏமனில் உள்ள ஹவுத்திக்களின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் தொடர்ந்துமே இஸ்ரேலை அழிக்க தேவையானவற்றை செய்வோம் அப்படின்னு சொல்லியும் சியோனிச எதிரி படைகளுக்கு எதிராக ஆழமான வலிமிகுந்த தாக்குதல்களை தொடர்ந்தும் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் துருக்கிய வெளியுறவு மந்திரி ஹக்கன் பிடான் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு மற்றும் அரபு லீக் தொடர்பு குழுவினுடைய கூட்டத்தின் போது காசாவில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை நிறுத்த அனைத்தையும் செய்து வருகின்றோம் என்று தெரிவித்திருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காசா மீதான இஸ்ரேலினுடைய போரில் இரு தரப்புமே போரை நிறுத்துவதில் ஆர்வம் காட்டவில்லை என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரெஸ் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக ஹமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்து வருகின்ற இந்த யுத்தத்தில் அதிகம் பாதிக்கப்படுவது என்னவோ அப்பாவி பொதுமக்கள் தான். இது உலகம் அறிந்த மறைக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. தொடர்ந்தும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் இந்த போர் என்னென்ன கட்டத்தை நோக்கி நகரப்போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.